இந்த மாபெரும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு ராகுல் காந்தி அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்களே, மார்க்சிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மாநில செயலாளர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, அகில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இயக்கத்தினுடைய தலைவர் பேராசிரியர் காதர் மொஹிதீன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜவஹர்லால் அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் பாரிவேந்தர் அவர்களே, மற்றும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னோடிகளே, தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இமய முதல் குமரி வரை பரந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய அடிமுனையில் கூடியிருக்கிறோம். இந்திய நாடு தனக்கான ஒரு புதிய புதிய பிரதமரை தேர்வு செய்யக்கூடிய ஜனநாயக கடமை இன்னும் சில வாரங்களில் நடைபெறவிருக்கிறது. இந்தியா யாரை பிரதமராக தேர்வு செய்ய இருக்கிறதோ அந்த இந்தியாவினுடைய இளம் பிரதமர் திரு ராகுல் அவர்கள் இந்த மேடைக்கு வந்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய பிரதமராக ஆகப் போகக்கூடிய ராகுல் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகளின் சார்பிலே மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தின் சார்பில் உங்களை நான் வருக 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 என வரவேற்க விரும்புகிறேன். உறுதியோடு சொல்லுகிறேன், இன்னும் சில வாரங்களில் இந்தியாவினுடைய பிரதமர் திரு ராகுல் காந்தி அவர்கள்தான்.
உங்கள் கையில் இந்திய தேசம் பாதுகாப்பானதாக, வளம் உள்ளதாக, மதச்சார்பற்றதாக, ஆரோக்கியமானதாக இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. அது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, எதிர்பார்ப்பும் ஆசையும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஆசை மட்டுமல்ல, அதுதான் உண்மையான ஏற்பட இருக்கக்கூடிய வரலாறு என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனால்தான் யாரும் சொல்வதற்கு முன்னால் நான் துணிச்சலோடு சொன்னேன், அடுத்த பிரதமர் ராகுல் தான், ராகுல் தான் என்று. தனிப்பட்ட ஸ்டாலினாக அல்ல, 5 முறை தமிழகத்தை ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த தலைவர் கலைஞருடைய மகனாக நான் அறிவித்திருக்கிறேன். நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று 1980 அன்னை இந்திரா காந்தி அவர்களை முன்மொழிந்த தலைவர் கலைஞர் அவரின் மகனாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்தியாவினுடைய மருமகளே வருக என்று 2004ஆம் ஆண்டு அன்னை சோனியா காந்தி அவர்களை முன்மொழிந்த தலைவர் கலைஞருடைய மகனாக நான் சொல்லுகிறேன். இளந்தலைவர் ராகுல் அவர்களே, ஒளிமயமான இந்தியாவை தருக என்று நான் உங்களை அழைக்கிறேன். ஒளிமயமான இந்தியாவை தாருங்கள் என்று சொல்லுகிற போது இந்தியா இப்பொழுது இருள்மயமானதாக இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் நன்றாக தெரிகிறது. நரேந்திர மோடி அவர்கள் புது புது உடைகளை உடுத்திக் கொண்டு, விதவிதமான தொப்பிகளை போட்டுக்கொண்டு நாடு நாடாக அவர் சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். ஆக அவர்தான் ஒளிந்து கொண்டிருக்கிறாரே தவிர, அவர்தான் ஒளிமயமானதாக மாறிக்கொண்டிருக்கிறாரே தவிர, இந்தியா ஒளிமயமானதாக இன்னமும் மாறிடவில்லை. அவர் சொன்னார், வளர்ச்சி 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 என்று சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர் மோடி அவர்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய நிலை என்னவென்று கேட்டால் தளர்ச்சி, தளர்ச்சி, தளர்ச்சி. ஆக இந்த மூன்றில் தான் இந்தியாவை பார்க்கிறோம். நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி விகிதம் என்பது இந்த மூன்றாவது நிதியாண்டில் 6.6% குறைந்திருக்கிறது. மோடி வந்தால் புதிய திட்டங்கள் வரும், நிறுவனங்கள் திறக்கப்படும், வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று இளைஞர்கள் நம்பி வாக்களித்தார்கள். ஆனால் இருக்கக்கூடிய நிலை, புதிய திட்டங்களும் வரல, புதிய நிறுவனங்களும் திறக்கப்படல, புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படல.
பிரதமர் ஆவதற்கு முன்னால் அவர் தொடர்ந்து சொன்னது, கருப்பு பணம் ஒழிப்பதுதான் என்னுடைய முதல் வேலை என்று சொன்னார். இந்தியாவுக்கு வெளியே 90 லட்சம் கோடி ரூபாய் கருப்பு பணம் இருக்கிறது. அதை மீட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் வங்கியின் மூலமாக நான் டெபாசிட் செய்வேன், 15 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்வேன் என்று சொன்னார். தந்திருக்கிறாரா? 15 லட்சம் வேண்டாம், 15,000ஆவது. நான் இன்னும் கேட்கிறேன், ஒரு 15 ரூபாயாவது இன்றைக்கு டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறதா? இல்லை. கருப்பு பணம் எந்த நாட்டில் இருக்கிறது, எந்த வங்கியில் இருக்கிறது, அதையாவது மோடி அவர்கள் விலக்கி இருக்கிறாரா? இல்லை. கண்கட்டி வித்தைக்காரனை போல கருப்பு பணம் இருக்கிறது இருக்கிறது என்று பூச்சாண்டி காட்டினாரே தவிர அவர் கருப்பு பணத்தை மீட்கவில்லை. எங்கே கருப்பு பணம் என்று கேட்டதும் என்ன செய்தார்? நாட்டில் உள்ள நல்ல பணத்தை எல்லாம் ஒழித்தார்கள். ஒரு திருடனை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஊரில் இருக்கக்கூடிய அனைவரையும் கைது செய்து சிறையில் அடைத்து வைத்து அதிலிருந்து திருடனை கண்டுபிடிக்கக்கூடிய அதி புத்திசாலிதான் இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள். ஆக ஒரு துக்ளக் தர்பாரை மோடி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். ஊழலே இல்லாத ஆட்சியை தருவேன் என்று சொன்னார் மோடி அவர்கள். ரஃபேல் ஊழல் ஒன்று போதாதா? ரஃபேல் ஊழல் அம்பலமானதும் என்ன சொன்னார்கள்? ஊழலே நடக்கல, பொய் சொல்லுகிறார்கள் என்று சொன்னார்கள். 41% அளவுக்கு விலையை கூட்டி வாங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆதாரத்தை அம்பலப்படுத்தியவர் இந்து ராம் அவர்கள். ஆவணத்தையும் அனைத்தையும் திருடிவிட்டதாக சொல்கிறார்கள். இதற்காக இந்து ராம் மிரட்டப்படுகிறார். ஆனால் இந்து ராம் மிரட்டலுக்கு பயப்படல. அதற்காக நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவருக்கு என்னுடைய மனதார நெஞ்சார்ந்த பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் நான் உறுதியோடு சொல்லுகிறேன், திமுக மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்து ராம் அவர்களுக்கு பக்கபலமாக இருப்போம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மோடி அவர்களே, உங்களுக்கு எதிராக இந்துவும் மாறிவிட்டது, நாடு மாறிவிட்டது. இந்து ராம் இந்த இரண்டு வார்த்தைகளை வைத்துத்தான் நீங்கள் வெற்றி பெற நினைத்தீர்கள். ஆனால் அந்த ரெண்டு வார்த்தைகளை பார்த்து இன்றைக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. மோடிக்கு இப்போதுதான் இந்தியாவுடைய நினைப்பே வந்திருக்கிறது. வெளிநாடு வாழ் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார். அதில் வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி வைக்கிற நேரத்தில் அடிக்கல் நாட்டு விழாவையும் தொடர்ந்து நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார். அடிக்கல் நாட்டு விழா என்பது யார் ஆட்சிக்கு வந்தாலும் யார் பொறுப்புக்கு வந்தாலும் ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டு காலத்தில் அடிக்கல் நாட்டு விழாவை நடத்திட வேண்டும். அதற்கு பிறகு 4வது 5 ஆண்டு காலத்தில் அதற்குரிய திறப்பு விழாவை நடத்தி காட்டினால்தான் அவர்களுக்கு நிர்வாக திறமை இருக்கிறது என்று நாம் எண்ணிட முடியும். ஆனால் கடந்த சில மாதங்களாக மோடி அவர்கள் தான் செய்யக்கூடிய அந்த பயண திட்டத்தை பார்த்தால், ஏற்கனவே NDTV அந்த தொலைக்காட்சிகளை ஒரு ஆதாரத்தோடு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். கடந்த 30 நாட்களில் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் 155 திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தி இருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே நரேந்திர மோடி பார்க்கக்கூடிய ஒரே வேலை அடிக்கல் நாட்டு விழாதான். அடிக்கல் நாட்டக்கூடிய அந்த பணியைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் அவரை என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால் அயன் மினிஸ்டர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் அயன் மினிஸ்டர் அல்ல, அவர் ஒரு ஸ்டோன் பிரைம் மினிஸ்டர். அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மோடியினுடைய நிலை. ஆக வெறும் விளம்பரங்கள் பக்கம் பக்கமாக பத்திரிகைகளில் மக்களுடைய வரிப்பணத்தை செலவு செய்து கோடிக்கணக்கான ரூபாய்க்கு தினந்தோறும் பத்திரிகைகளில் விளம்பரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட விளம்பரத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு இப்பொழுது திடீரென பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவு இப்பொழுது அவருக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. அவர் 1966 பசுவதை தடை சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்பதை சொல்லி டெல்லியில ஒரு பெரிய ஊர்வலம் நடந்தது. சங் பரிவார் அமைப்பை அந்த ஊர்வலத்தை நடத்தினார்கள். அப்படி நடத்திய நேரத்தில் வன்முறையை தூண்டிவிட்டார்கள். அதிலும் குறிப்பாக அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த பெருந்தலைவர் காமராஜருடைய வீட்டிற்குள்ளே நுழைந்து அங்கே தீ வைத்து அந்த கொடுமையை செய்தவர்கள் அவர்கள். ஆக அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசுவதற்கு என்ன யோகியதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறது என்ற கேள்வியைத்தான் நான் இங்கே கேட்க விரும்புகிறேன். VP Singh பிரதமராக இருந்தபோது சென்னையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை சூட்டிட வேண்டும் என்று அன்றைக்கு கோரிக்கை வைத்து அதை நிறைவேற்றி தந்தவர் அன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள். காமராஜருடைய பிறந்த நாள் ஜூலை 15ஆம் நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்து அந்த பள்ளி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் அவருக்கு விழா கொண்டாடிட வேண்டும் என்று சட்டசபையிலே தீர்மானமாக கொண்டு வந்து அதை நிறைவேற்றி அதற்கு வழிவகுத்து தந்தவர் தமிழக முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி எதையாவது பெருந்தலைவர் காமராஜருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய வகையில மோடி செய்ததுண்டா? இப்போ வடக்கே அவர்கள் பட்டேல் பெயரை சொல்லி ஓட்டு கேட்க நினைக்கிறார்கள். தெற்கே பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை சொல்லி இன்றைக்கு ஓட்டு கேட்க முயற்சிக்கிறார்கள். மோடியை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. காரணம், உங்களுக்கு ஓட்டு வாங்க மக்களிடத்தில் போய் ஆதரவு கேட்க உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பெயரை சொல்வதற்கு வக்கற்ற நிலையில இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்று எண்ணி பார்க்கிற போது இதை விட வெட்கக்கேடு எதுவும் இருக்க முடியாது. ஆகவே அதே நேரத்தில் தமிழ்நாட்டில மோடியினுடைய எடுபடி ஆட்சியாக, மோடியினுடைய பினாமி ஆட்சியாக எடப்பாடி ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், தலைமைச் செயலகத்திலே ரெய்டு செய்கிறார்கள், அமைச்சருடைய வீட்டிலே ரெய்டு நடக்கிறது, முதலமைச்சருடைய பினாமி வீட்டிலே சோதனை நடக்கிறது, அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, அமைச்சர்களை அழைத்து கவர்னர் மிரட்டுகிறார், முதல்வரை அழைத்து பிரதமர் மிரட்டுகிறார். மொத்தத்தில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த மாநில ஆட்சி என்பது கொத்தடிமையாக இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கிறது. ஆக கொலை என்ற அந்த வழக்கை மிரட்டி EPS கொள்ளை வழக்கு என்று மிரட்டி OPS மிரட்டி இன்றைக்கு பினாமி ஆட்சியை பிஜேபி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து 2 நாட்களாக தொலைக்காட்சிகளில் பத்திரிகைகளில் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொடுமையான செய்தி, பொள்ளாச்சியிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு கொடுமை, 200க்கு மேற்பட்ட பெண்கள் பாலியல் துன்பப்படுத்தப்பட்டு என்னென்ன கொடுமைகளுக்கெல்லாம் ஆளாகி இருக்கிறார்கள் என்பதை எல்லாம் எண்ணி பார்க்கிற போது இப்போது நடைபெறக்கூடிய இந்த ஆட்சி என்பது வெறும் ஊழல் ஆட்சி மட்டுமல்ல, லஞ்ச லாவணியம் உள்ள ஆட்சி மட்டுமல்ல, கொள்ளைக்கார ஆட்சி மட்டுமல்ல, கொலைகார ஆட்சி மட்டுமல்ல, பெண்களெல்லாம் பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படக்கூடிய ஒரு அநியாயமான அக்கிரமமான ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் நான் மேற்கு வங்கத்திற்கு சென்றிருந்த போது அங்கே கல்கத்தாவில் நடைபெற்ற அந்த மாநாட்டிலே பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னேன், இந்தியாவுக்கான இரண்டாவது விடுதலை போர் அதை சந்திக்க வேண்டும் என்று சொன்னேன். ஆக நாம் சந்திக்க இருப்பது வெறும் தேர்தல் அல்ல, ஜனநாயக போர். வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல, அதிகார மாற்றம். ஆணவம் பிடித்த பாசிச மோடியிடமிருந்து அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இந்த போரிலே ராகுல் காந்தியோடு நாம் கைகோர்ப்போம் என்ற உறுதி எடுக்க இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்களே, 2004ஆம் ஆண்டு தமிழகத்திலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வாங்கி கொடுத்த அணிதான் இந்த மேடையில் இருக்கக்கூடிய இந்த அணி. ஆக இப்பொழுது 2019 தேர்தலிலும் 40க்கு 40 என்ற வெற்றியை பெற்று உங்களை நான் டெல்லியிலே வந்து சந்திப்பேன் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
இந்தியாவுடைய ஆட்சி சக்கரம் இன்னும் சில வாரங்களில் உங்களுடைய கைக்கு வரப்போகிறது. ஏழையின் சிரிப்பில இறைவனை காண்போம் என்று அண்ணா சொன்னார். உங்களது ஆட்சி ஏழைகளுக்காக நடைபெறக்கூடிய ஆட்சியாக அமைந்திட வேண்டும். நான் சாமானியர்களுக்காக ஆட்சி நடத்துகிறேன் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே போல் உங்கள் ஆட்சி சாமானியர்களுக்காக நடைபெறக்கூடிய அந்த ஆட்சியாக அமைய வேண்டும். எனவே நீங்கள் அதை வழங்குவீர்கள் நம்பிக்கை எங்களுக்கு நிரம்ப இருக்கிறது. நாங்கள் உங்களை ஆதரிக்க ஒரே ஒரு காரணம், நீங்கள் மோடி அல்ல, நீங்கள் ராகுல், நீங்கள் ராகுல். எனவே அதனால் தான் உங்களை ஆதரிக்கிறோம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக.